He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இங்கிலாந்துக்கு எதிரான ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி கொல்கத்தாவில் நடந்துச்சு. இதில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பேட்டிங் இறங்கின இங்கிலாந்துக்கு ஆரம்பத்தை பேஸ்மெண்ட்டை தகர்த்தது யாருன்னு பார்த்தா அர்ஸ்தீப் சிங்குங்க. ஆரம்பத்திலே ஃபஸ்ட்டு ஓவர்லேயே பில் சால்ட்டு, அவரோட மூணாவது ஓவரில் பென் டக்கெட்டு, ரெண்டு பேர்த்தையும் மனுஷன் தூக்கி விட்டான். ஆரம்ப பேஸ்மெண்ட்டே அவங்களுக்கு கலகலத்து போச்சு. வரும்போது பெருசாக அப்படி மார்பை விரிச்சிட்டு வந்தாங்க. நாங்கள் பதினோரு பேரும் புல்லட் மாதிரி இருக்கோம், இன்னைக்கு இந்தியாவை அடிக்கிற அடி பாரு, இப்போ என்ன ஆகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தா ஆரம்பத்திலே பேஸ்மெண்ட் தகர்ந்து போச்சு. அதுக்கு பிறகு கேப்டன் பட்லரும் ஹாரி புரூக்கும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்டப் பண்ணிட்டு அப்படியே வந்தாங்க. அந்த நேரத்தில் தான் தமிழக பிளேயர் வருண் கார்த்திக், அவர் தான் ஸ்பின்னில் துருப்பு சீட்டு, அவரை கொண்டு வர்றாங்க. வந்தவுடனே மனுஷன் செக் வைக்கிறாங்க ஒரே ஓவரில். யார் அது? ஹாரி புரூக்கையும் லிவிங்ஸ்டன், அதிரடி பிளேயர் லிவிங்ஸ்டன் ரெண்டு பேர்த்தையும் ஒரே ஓவரில் தூக்கி விடுறான் மனுஷன். அதோட அவங்க சோலி முடிஞ்சு. அதுக்கு பிறகு நிமிரவே முடியலை. பட்லர் மட்டும் ஒரு பக்கம் நின்று போராடிக்கிட்டே இருந்தாப்புல. அறுபத்தெட்டு ரன் அடிச்சாப்புல. நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. நூற்றி முப்பத்தி மூணு எடுத்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற கணக்கில் இந்தியா இறங்குனாங்க. இந்தியா பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ஓவர்களில் நூற்றி முப்பத்தி மூணு ரன்களை அசால்ட்டாக அடித்து பறக்க விட்டு வெற்றி பெற்றாங்க. இப்போ இதில் குறிப்பிட்டு பேசணும் அப்படின்னா சாம்சன் வந்து ரெண்டாவது ஓவர் மூணாவது ஓவர்லேயே அவுட் ஆயிடுறாப்புல. ரெண்டாவது ஓவரில் சாம்சன் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாப்புல. ரெண்டாவது ஓவரில் நாலு ஃபோர் ஒரு சிக்ஸ் போகுது. அதுதான் வந்து ஸ்டார்ட்டு. அதுக்கப்புறம் சாம்சன் அவுட் ஆன உடனே பொறுப்பு ஃபுல்லாக நம்ம அபிஷேக் சர்மா எடுத்துறாங்க. மனுஷன் என்ன ஆட்டம் ஆடுறாங்க, பழைய ஜெயசூர்யாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஆஃப்லைனா இப்படி சீவிரா மனுஷன் சிக்ஸ் போகுது. லெக்கில் இப்படி விளையிட்டு இப்படி கிளிக் பண்ணி விட்றான், சிக்ஸ் போகுது. நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்து ஓடி வந்து போடுறான் ஃபாஸ்ட் பவுலரு. அதை அப்படி ஸ்ட்ரைட்டில் அடிக்கான், சிக்ஸ் அடிக்கான் மனுஷன். என்ன ஆட்டங்க மனுஷன். முப்பத்தி மூணு பாலுக்கு எழுபத்தொம்பது ரன், ஒட்டு மொத்த போட்டியையும் ஒரே ஆளே கண்ட்ரோல் எடுத்துட்டான் மனுஷன். முப்பத்தி மூணு பாலுக்கு எழுபத்தொம்பது ரன்களை அடித்து கடைசியில் அவுட் ஆகப்பில் இந்தியா வந்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இதில் அர்ஸ்தீப் சிங் பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. ஒரு வரலாற்று சாதனையை இந்த போட்டியில் பண்ணியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் இந்திய அளவில் அதிக விக்கெட்டுகள் எடுத்தது யாருன்னு பார்த்தா யுஸ்வேந்திர சிங் சாகல். எண்பது போட்டிகளில் தொண்ணூற்றி ஆறு விக்கெட்டுகள் எடுத்தது தான் இதுவரைக்குமான சாதனையாக இருந்தது. இப்போ இந்த போட்டியில் அர்ஸ்தீப் சிங் ரெண்டு விக்கெட் எடுத்ததன் மூலம் அதை பிரேக் பண்ணி தொண்ணூற்றி ஏழு விக்கெட் எடுத்து இந்திய அளவில் சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த பிளேயர் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சாதனையாக படைச்சிருக்காப்புல. இதில் கூடுதல் பியூட்டி என்னன்னா, சாகல் எண்பது போட்டியில் தொண்ணூத்தாறு எடுத்திருக்காப்புல. ஆனால் அர்ஸ்தீப் அர்ஸ்தீப் சிங் வெறும் அறுபத்தோரு போட்டிகளில் தொண்ணூற்றி ஏழு எடுத்து அந்த ரெக்கார்டை படைச்சிருக்கிறாப்புல. இப்போ பொதுவாக இந்தியா பொறுத்த வரைக்கும் சிறந்த பவுலர் யார் அப்படின்னு கேட்டால் யாரை சொல்லுவோம்? பும்ராவை சொல்லுவோம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது முகமது சமியை சொல்லுவோம், மூணாவது சிராஜை சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் அர்ஷ்தீப் சிங் வரவே மாட்டாப்புலங்க. ஆனால் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த மாதிரி வெளியில் தெரியாமல் சத்தம் காட்டாமல் பேக்ரவுண்டில் ஒரு அதிரடியான இந்த ஒரு சாதனையை படைச்சது தான் அர்ஷ்தீப் சிங்கோட ப்ளஸ்ஸு. எவனுமே பெருசாக எதிர்பார்ப்பு வைக்க மாட்டான். ஆனாலும் யாருமே பண்ண முடியாத ஒரு சாதனையை பண்ணினது வந்து மிகப்பெரிய விஷயங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எப்போவுமே அழுத்தமாக தன்னுடைய பேரை டி டுவெண்ட்டி கெரியரில் பதிவு பண்ணியிருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பேசப்ப வேண்டிய மற்றொரு நபர் யாருன்னு பார்த்தா வருண் சக்கரவர்த்தி. வருண் சக்கரவர்த்தி எடுத்து கொடுத்த அந்த பிரேக்கிங் தான், அந்த திருப்பு முனை தான் இந்தியா ஈஸியாக ஜெயிக்க காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரே ஓவரில் ரெண்டு பேர்த்த டபுள் செக் வைப்பாப்புல. ஹாரி புரூக்கையும் லிவிங்ஸ்டனையும் ரெண்டு பேர்த்தையும் ஒரே ஓவரில் தூக்கி விடுவாப்புல. அந்த தூக்கி விட்டது தான் அதுக்கு பிறகு இங்கிலாந்து மீளவே முடியாமல் மிக குறைவான ரன்களில் சுரு சுருண்டதுக்கு காரணம் அந்த ஒரு ஓவரில் வச்ச அந்த டபுள் செக்கு தான். இதுதான் போட்டியோட திருப்பு முனையாக அமைஞ்சதுன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த அக்சர் பட்டேலோட கம்பேக் பெர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணுங்க. என்ன அப்படின்னா, மொதல் ஓவரில் பதினஞ்சு ரன் அடிச்சு போடுறாங்க, ரெண்டு சிக்ஸர் உட்பட பதினஞ்சு ரன்கள் அடிச்சு போடுறாங்க. அதோட அக்சர் பட்டேலை தூக்கி ஓரம் கட்டிடுறாங்க, வைஸ் கேப்டன் வேற. அதுக்கு பிறகு திரும்பி ஏழாவது ஓவர் போட்டு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு பதினாலாவது ஓவர் தான் திருப்பி கொண்டு வர்றாங்க. திருப்பி அந்த ரீ கம்பேக் தாங்க. அடுத்த மூணு ஓவருக்கு வெறும் ஏழு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுக்காங்க மனுஷன். பதினாலாவது ஓவரில் மூணு ரன் கொடுத்த ஒரு விக்கெட்டு, பதினாறாவது ஓவரில் ரன்னே கொடுக்காம ஒரு விக்கெட்டு, பதினா பதினெட்டாவது ஓவரில் வெறும் நாலு ரன், அடுத்த மூணு ஓவரில் வெறும் ஏழு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க மனுஷன். இது சரியான கம்பேக். ஏன்னா வைஸ் கேப்டன், துணை கேப்டனுங்கிற அந்த ஒரு பொறுப்பு அவருக்கு இருக்குது. அது வேற மைண்டில் இருந்திருக்கேன், நம்ம பெர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ணலை அப்படின்னா ஏன்னா பேட்டிங் வாய்ப்பும் கிடைக்கல. அதனால் அடுத்த அந்த மூணு ஓவரில் ஏழு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தது செம கம்பேக்காக இருந்தது. இப்போ என்னன்னா, இந்திய அணியில் கடுமையான போட்டிகள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு போட்டியும் ஆடுனா மட்டும்தான் வாய்ப்பை தக்க வைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை. ஏன்னா இவங்க மைண்டில் ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் ஒன்லாம் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஜெய்ஸ்வால், சுப்மான் கில், இப்போ இந்த அபிஷேக் சர்மா, இவங்க மாதிரி ஆட்கள் தான் இருக்காங்க. இதில் நடுவில் மாட்டிக்கிட்டது யாருன்னு பார்த்தா சாம்சன் மாதிரியான ஆட்கள் தான். வரிசையாக தொடர்ச்சியாக நீ வந்து ஒவ்வொரு மேட்ச்லையும் செஞ்சுரி மாதிரி அடித்தா தான் நீ இடத்த தக்க வைக்க முடியும். ஏன்னா வந்து கீப்பிங் ஆப்ஷனில் ரிசர்வ் பண்ண அவங்க மைண்டில் இருக்காங்க. அப்போ சாம்சன்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னா அது ஒரு போராட்டம் தான். கடைசி தொடரில் ரெண்டு செஞ்சுரி கண்டினியூ அடித்ததுனால தான் இந்த போட்டியிலே வாய் இந்த தொடர்லேயே வாய்ப்பு கிடச்சி. இதுலேயும் வாய்ப்பை தக்க வச்சு நல்லா விளையாண்டா மட்டும்தான். எல்லா டீம்ல என்ன பண்ணுவாங்க, வா ஒவ்வொருத்தனுடைய திறமையை பார்த்து உள்ளே எப்படி எடுக்கிறதுன்னு யோசிப்பான். ஆனால் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் எவன் சறுக்குறான் அவனை தூக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு இந்த ஐபிஎல் மூலம் அவ்வளவு திறமையான பிளேயர்களை கண்டறிஞ்சிருக்கிறாங்க. உள்ளூர் போட்டிகளில் எக்கச்சக்க ச செஞ்சுரிகளை அடித்து கருண் நாயர் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு போட்டிக்கு இரநூத்தி சொச்ச ரன்னு, அதில் அஞ்சு செஞ்சுரி, அஞ்சு not out, இந்த மாதிரி திறமையான காமிச்ச பிளேயர்லாம் உள்ளே எடுக்க முடியல. எவனை தூக்கிட்டு இந்த கருண் நாயரை உள்ளே எடுக்கிறது அப்படிங்கிற பிரச்சனை. அதனால ஒவ்வொரு போட்டியிலையும் தன்னுடைய திறமையை காமிச்சா மட்டும்தான் வந்து டீமில் இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. இதை வந்து நம்ம பாசிட்டிவாகவும் சொல்லலாம், இல்லை நெகட்டிவாகவும் சொல்லலாம். ரொம்ப ஒரு ரொம்பவே ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இது, இந்த இந்த விஷயம் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் தான் நம்ம சொல்ல முடியும். எனவே இங்கிலாந்தை ஒன்றுக்கு ஜீரோ அப்படின்னு ஆரம்பத்திலேயே லீட் பண்ணியிருக்காங்க இந்தியா. இன்னும் நாலு போட்டிகள் இருக்குது. அடுத்தடுத்து போட்டிகளை ஜெயிச்சு வின் பண்ணிடுவாங்க, தொடரை முழுமையாக கைப்பற்றுவாங்க அப்படின்னு இந்திய ரசிகர்கள் நம்புகிறாங்க, நாமளும் நினைக்கிறோம். இப்போ என்னைய கேட்டால் இப்போ இந்த இங்கிலாந்தையெல்லாம் என்ன அடி அடித்தாலும் அடிக்கலாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா இங்கிலாந்து டீமையெல்லாம் எவ்வளவு அடித்தாலும் நமக்கு வந்து ஆனந்தம் தான். ஒன் சைடு மேட்சாக போச்சு இப்படி அடிக்கிறமேங்கிற அந்த பரிதாபம் வரவே செய்யாது. ஒரு நியூசிலாந்து ஒரு சவுத் ஆப்பிரிக்கா கூட அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் நமக்கு வந்துடும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும், இந்த ஆஸ்திரேலியா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு அடித்தாலும் அவங்களை அடிக்கணும், இன்னும் அடிக்கணும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேர்ல்டு கப்பு செமி ஃபைனல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட பத்து விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா ஓட ஓட அடித்து செமிஃபைனலில் அடித்து விரட்டியிருப்பாங்க இந்த இங்கிலாந்து. யார் விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் இருந்தாங்க. அதில் ஓப்பனிங் இறங்குனதே பட்லர் தான். விக்கெட்டே விடாமல் நூற்றி எழுபது ரன்னோ நூற்றி ஐம்பது ரன்னோ அசால்ட்டாக சேஸ் பண்ணுவாங்க. அப்போல்லாம் பார்த்தா நமக்கு கடு கடுன்னு இருக்கு. இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு ஆனந்தமாக இருக்குது. எனிவே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.